Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மல் டிஐஎம்எல்னே வந்து சொல்லலாம். பர்டிகுலர் இன்றைக்கி vlog வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஆஃபீஸில் இருந்து அவார்ட் ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கும் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த vlog தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
மார்னிங் 9:30லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அன்றைக்கி 5:30 வரை ஈவினிங் நடக்கும். வீட்டில் அன்னைக்கு நண்டு வந்து வாங்கியிருந்தோம். அதை ஈவினிங் வந்து நான் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். நண்டு கிரேவி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு மண் சட்டி வந்து எடுத்துக்கிட்டேன். அதில் ஆயில் சேர்த்துட்டு ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம்.
ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் பல்லாரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதையும் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துட்டு தக்காளி, இஞ்சி பூண்டு இன்றைக்கி எல்லாம் ஒன்றா வந்து சேர்த்து அரைக்க போகிறேன். சில நேரம் குக் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து எரிச்சலாக இருக்கும், கோவமாக வரும். அந்த மாதிரி டே தான் அன்றைக்கும். எனக்கு வந்து குக் பண்ணுறதுக்கே வந்து விருப்பமே இல்லை. ஆனாலுமே வந்து வைக்கணுமேங்கிறதுக்காக வந்து அன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். தக்காளி பேஸ்ட் எல்லாம் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறமா மசாலா எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். இதில் மசாலா பொறுத்தவரை மல்லித்தூள், அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, சீரகத்தூள், அதுக்கப்புறம் மசாலா, மஞ்சள் தூள் எல்லாமே வந்து சேர்த்துட்டேன்.
கரம்.
மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். அந்த டைமில் நண்டு எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். நண்டு வந்து குக் ஆகிறதுக்கு ரொம்ப வந்து டைம் எடுக்காது. ஸோ தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு 15 to 20 மினிட்ஸ்லேயே வந்து ரெடி ஆயிரும். அன்றைக்கி நானே வாஷ் பண்ணி எல்லாமே நானே ரெடி பண்ணதுனால அன்றைக்கி வந்து எனக்கு வந்து சாப்பிட்றதுக்கே வந்து தோணலை. ஏனே தெரில, ஒரு மாதிரி அதே வந்து மூஞ்சில் அடிச்சிட்டே இருந்தது. அதனால் நான் ஃபுல்லுமே வந்து சாப்பிடவே இல்லை. அன்றைக்கி நைட்டுமே வந்து சாப்பிடல. இது ரெடியானதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பெப்பர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இந்த ஆர்கனைசர் வந்து மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன். கார்னர் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ரேக் மாதிரி அதையும் வந்து வாங்கியிருந்தேன். ரேட் 350 சம்திங் வந்தது எல்லாம் சேர்த்து. குவாலிட்டியும் வந்து ரொம்பவே வந்து நல்லா இருந்தது.
இது ஸ்டிக் பண்ணுறதுக்கு ஒரு அதிசிவ் ஹூக் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து வாலில் பேஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து ஹேங் பண்ணிக்கணும். அது ஹேங் பண்ணுறதுக்காக நான் பொசிஷன் வந்து பார்த்துட்ருந்தேன். இது வாலில் அப்படியே பேஸ்ட் பண்ணுறதை விட டைல்ஸ் இந்த மாதிரி நம்ம பேஸ்ட் பண்ணும்போது நல்லாவே வந்து ஹோல்ட் பண்ணி நிற்குது. பொசிஷன்லாம் பார்த்து தான் வந்து ஒட்டியிருந்தேன். பட் வந்து கார்னர் ஸ்டாண்டு வந்து கொஞ்சம் வந்து தள்ளி வந்து நான் வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன் ரெண்டு ஹூக்கே. அதனால் வந்து சரியாக வந்து மாட்ட முடியலை. அதனால் அதில் வந்து ஒரு ரெக்டாங்குலர் ஸ்டாண்ட் வாங்கியிருந்தால அதை வந்து வச்சுட்டேன்.
யாரும்மா இது? யாரு?
அடுத்ததாக ஒரு 2 டேஸ்க்கு அப்புறமா எடுத்த vlog-ஐ வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். பாப்பாவுக்கு வந்து ரெண்டாவதாக மொட்டை போடுறதுக்காக வந்து திருச்செந்தூருக்கு வந்து போயிருந்தோம். ஃபஸ்ட்டு மொட்டை இங்கே குலதெய்வ கோயிலில் போட்டிருந்தோம். ரெண்டாவது மொட்டை திருச்செந்தூர், மூணாவது சாஸ்தா கோயிலில் வந்து போடுறதா வந்து ஃபஸ்ட்டே வேண்டி வச்சுருந்தேன். வீட்டிலேருந்தே ஒரு 11, 11:30 அந்த டைமில் தான் வந்து கிளம்பியிருந்தோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே வந்து எடுத்துக்கல. போகிற வழியில் டீ வடை மட்டும் சாப்பிட்டுட்டு நேராக கோவிலுக்கு போயாச்சு. திருச்செந்தூர் பொறுத்தவரை எந்த டைம் போனாலுமே கூட்டம் இருக்க தான் செய்யும். இப்போ மொட்டை போடுறதுக்கு ஃபஸ்ட் டைம் கம்பேர் பண்ணுற அளவு ரொம்ப வந்து அழலை. மொட்டையெல்லாம் போட்டுட்டு கடலில் வந்து குளிச்சுட்டு வந்து உள்ளே வந்து சாமி பார்க்கறதுக்காக வந்து கிளம்பிட்டோம்.
100 ரூபா தரிசனத்தில் தான் போயிருந்தோம். அங்கேயுமே வந்து ஓரளவுக்கு ரொம்ப கூட்டம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இருந்தது. ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து உள்ளவே போயிருந்தோம். போயிட்டு நல்லா வந்து சாமியை வந்து அன்றைக்கி வந்து கும்பிட்டாச்சு. அவ்வளோதான். இந்த vlog வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் டேப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.